வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து ஏக்கரில் அருமையான ஒரு தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இருக்குல்லங்க, பொள்ளாச்சி அடுத்து ஆனைமலை, ஆனைமலையிலேருந்து வேட்டாகரன்புதூர் பக்கத்தில் தான் இந்த பூமி இருக்குங்க. மொத்தம் பத்து ஏக்கர் பூமிங்க. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து இது ரெண்டாவது பூமிங்க. இது மொத்தம் பத்து ஏக்கரில் வந்துட்டு வீடு எல்லாம் இருக்குங்க. இதில் மாமரம் பலாமரம் எல்லாமே கலந்து இருக்குங்க. மொத்தம் வந்துட்டு பத்து ஏக்கரில் வந்துட்டு நம்ம அஞ்சு ஏக்கர் போதுனாலும் இது பிரித்து கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ரோட்டுக்கு கிளம்புற ஒன்று மேவர ஒன்று ரெண்டு பாகமாக இருக்குங்க. மொத்தம் நம்ம பத்து ஏக்கரில் அஞ்சு ஏக்கர் வேணுனாலும் பிரித்து எடுத்துக்கலாம். இதில் வீடு ஒரு டபுள் பெட்ரூமோட ஒரு சூப்பரான ஒரு பண்ணை வீடும் ஒன்று இருக்குங்க. இதில் ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க. நீங்கள் அஞ்சு ஏக்கர் எடுத்தாலும் உங்களுக்கு தனி கிணறு சர்வீஸோட பண்ணி தர முடியும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு அறுபது ரூபா சொல்கிறாங்க. அதாவது அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கரையினா கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து நம்ம அனுசரித்து வாங்கலாங்க. நீங்கள் பூமி பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.